saravanan ரொம்பவே வருத்தப்படுறாரு. தம்பிங்க மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்கே இருக்காங்க, நம்ம மட்டும் எப்படா ஹனிமூன் போகிறதுன்னு யோசிக்கிறாங்க. அண்ணே அதை பற்றியெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாதண்ணே, நீங்கள் சந்தோஷமாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம senthil க்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. நான் என்ன தான் கடையில் வேலை செஞ்சாலும் எனக்குன்னு சம்பளம் ஏதாச்சும் கொடுக்குறாங்களா? அப்புறம் இருக்கும்போது நான் எப்படி meena வை கூட்டிக்கிட்டு ஹனிமூனுக்கு போவேன், என்கிட்ட காசே இல்லை அப்படின்னு senthil உம் இன்னொரு பக்கம் வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம மயிலு சும்மா இருப்பாங்களா? அவங்க அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி வீட்டில் நடக்கிற எல்லா விஷயத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க அம்மாவும் சகுனி வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருடி, மாப்பிள்ளையை கைக்குள்ளே போட்டுக்க வேண்டியது உன்னோட வேலை தான், இதை மட்டும் நீ கரெக்டாக பண்ணிடு, அங்கே யாரை பற்றி நீ கண்டுக்காத, அவங்க ஹனிமூன் வந்தால் என்ன வரலன்னா என்ன, நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம thangamayil ஐ வந்துட்டு ஏற்றி வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம்னு பார்த்து saravanan உம் உள்ளே வந்துட்டார். உடனே மயில் ஃபோனை வச்சுக்கிட்டு, என்ன மாமா நம்ம ஹனிமூன் போகிறோமா இல்லையா, எங்கே போகிறோம் அப்படின்னு கேட்குறாங்க. நான் அதை பற்றிலாம் எதுவுமே யோசிக்கல மயில், என் தம்பிங்களே எங்கேயுமே வரல, அதனால எங்கே போகிறதுன்னு கூட யோசிக்கல, வெயிட் பண்ண நம்ம பொறுமையாக போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் நம்ம pandiyan வந்தோடனே பழனியுமே கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன் மச்சான் அவனை மட்டும் அனுப்புறீங்க, மற்ற ரெண்டு பசங்க பாவம் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அவன் தாண்டா என் புள்ள, என் பேச்சை கேட்குற புள்ள, இவனுங்க வந்துட்டு அவனுங்க காசில் எங்கே வேணாலும் கூட்டிகிட்டு போட்டோம், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை அப்படின்னு திட்டிட்டு போயிடுறாங்க. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு பழனி ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு போய் சாப்பிட போகிறாங்க. அங்கே தான் அவங்க அக்கா gomathi கிட்ட எல்லாத்தையுமே புலம்புறாங்க. நீ வேணா பாருக்கா, உங்கள் மாமா கண்டிப்பாக வந்துட்டு பசங்களுக்குள்ளார சண்டையை தான் உண்டு பண்ண போகிறாங்க, எதுக்கு இவ்வளோ பாகுபாடு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது நம்ம gomathi க்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. இதோட எபிசோடுக்கு எண்டு கார்டும் போட்டாச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு.